நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி. சினிமா துறையில எவ்வளவோ ஜோடிகள் இருந்தாலும் இந்த ஜோடி நமக்கு ஒரு ஹார்ட் டச்சிங் ஜோடினே சொல்லலாம். கணவரும் சினிமா துறையில இருக்காங்க, மனைவியும் சினிமா துறையில இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல மக்களுக்கு அவங்கள தெரிஞ்சிருக்கிறது சாதாரணமான விஷயம் தான். இப்போ சூர்யா ஜோதிகா மாதிரியோ இல்ல அஜித்குமார் ஷாலினி மாதிரியோ. ஆனா விஜய் மாதிரி ஒரு நடிகர் அவர் சினிமா துறையில இல்லாத ஒருத்தரை தன்னுடைய வாழ்க்கை துணையை ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் மாதிரியான ஒருத்தர் சினிமா துறையில இல்லாதவங்கள தன்னுடைய வாழ்க்கை துணையை ஏத்துட்டாங்கிற பட்சத்துல அவங்க தன்னுடைய லைஃப் பார்ட்னரை எப்படி எல்லாம் ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள் வியந்து பார்ப்பாங்க, உத்து கவனிப்பாங்க. அந்த வரிசையில சிவகார்த்திகேயன் அவர்கள் தன்னுடைய சொந்த அத்தை பொண்ணான ஆர்த்தியவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் ஹீரோ ஆனதுக்கு அப்புறம்லாம் இல்லைங்க, அவரு ஆங்கரா விஜய் டிவியில பணிபுரிஞ்சிட்டு இருக்கும் போதே இந்த விஷயம் நடந்திருக்கு. சின்ன வயசுலயே இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் பல மேடைகள்ல தன்னுடைய திருமண வாழ்க்கையை பத்தி பேசும்போது, எனக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அதுவும் எனக்கு குழந்தை திருமணம் நடந்துருச்சு, இருபத்தஞ்சு வயசுல எனக்கு கல்யாணத்தை முடிச்சே விட்டுட்டாங்கிற மாதிரி எல்லாம் விளையாட்டா சொல்லியிருப்பாரு. ஆனா ஒவ்வொரு தருணத்திலையுமே தன்னுடைய மனைவியை பத்தி பேசும்போது என்னுடைய வெற்றிக்கு ஒரு முதல் காரணமா இருந்தது என்னுடைய மனைவினே சொல்லலாம். எனக்கு எப்படி அம்மாவும் அக்காவும் சப்போர்ட்டிவா இருந்தாங்களோ அதே மாதிரி என்னுடைய மனைவி ஆர்த்தியும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. தான் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்துல அவங்களுடைய உதவி இல்லாம என்னால இவ்வளவு தூரம் சாதிச்சிருக்க முடியாது அப்படிங்கறத ரொம்ப பெருமையாவும் சொல்லிக்குவாரு சிவகார்த்திகேயன். ஸ்கிரீன்ல ஏதாவது ரொமான்டிக் காட்சிகள் வரும்போது கூட ஆர்த்தி கீழே குனிஞ்சுக்குவாங்களே தவிர்த்து என்ன மேல கோவம் எல்லாம் பட மாட்டாங்க. நானுமே என் ஆர்த்தி மட்டும் இல்லாம பொதுமக்களுமே முகம் சுளிக்காத அளவுக்கான காட்சிகள் தான் தேர்ந்தெடுத்து நடிப்பேன். லிப்லாக் சீன் அப்படிங்கிறது என்னுடைய திரைப்படத்துல என்னைக்குமே இருக்காது அப்படிங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தாரு. ரீசெண்டா அவர் நடிச்ச அமரன் திரைப்படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையும் பெற்றிருந்துச்சு. சிவகார்த்திகேயனுடைய அப்பா ஒரு காவல்துறை அதிகாரி, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. சிவகார்த்திகேயன் இவ்வளோ நல்ல பையனா வளர்றதுக்கு என்னுடைய அப்பா தான் காரணம் அப்படிங்கிறத பல மேடைகள்ல அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது காக்கி சட்டை படத்துல அவர் காக்கி யூனிஃபார்ம் போடும்போது என்னோட அப்பா ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கிறத நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு. இந்த அமரன் திரைப்படத்திலுமே ஒரு மிலிட்ரி ஆபீசர், ஒரு ஆர்மி ஆபீசரா இருக்கும்போது அந்த உடல் கட்டமைப்பாகட்டும், இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு கண்ணாடியில என்னை பார்க்கும்போது எங்க அப்பாவா என்னை பாக்குற மாதிரியே இருக்கும். அமரன் கதாபாத்திரம், அதாவது முகுந்த் வரதராஜன் கதாபாத்திரம் எங்க அப்பாவை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி நிறைய இடத்துல இருந்திருக்குங்கிறத நிறைய மேடைகள்ல சொல்லியிருப்பாரு. அமரன் படத்துடைய சக்சஸ் மீட்லயும் சொல்லியிருப்பாரு. பொதுவாவே காதலிக்கும் போது தன்னுடைய பார்ட்னரை சர்ப்ரைஸ் பண்ணி ஹாப்பி பர்த்டே விஷ் பண்றது இது எல்லாமே பொதுவா நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இவ்வளவுதாங்க, அதுக்கப்புறம் இந்த சர்ப்ரைஸ் இது எல்லாமே மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. சிவகார்த்திகேயன் ஆர்த்திக்கு இவ்வளவு வருஷங்கள் கழிச்சும் அந்த காதல் அப்படிங்கிறது ஒரு துளி கூட குறையல அப்படிங்கிறத ரீசெண்டா அவர் ஷேர் பண்ணியிருந்த இன்ஸ்டா ரீல பார்த்து மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அமரன் படத்துல அவர் போட்டிருந்த அந்த ஆர்மி யூனிஃபார்மோட அவர் தன்னுடைய வீட்டுக்கு போயிருப்பாரு.
அங்க அவருடைய மனைவி ஆர்த்தி வீட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவர் சர்ப்ரைஸா பின்னாடி போய் நின்றுப்பாரு. அவங்க யதார்த்தமா திரும்பும் போது தன்னுடைய கணவர் அமரன் படத்துல அவர் வியர் பண்ணியிருந்த அந்த ஆர்மி ஆபீசர் யூனிஃபார்மோட நம்ம பின்னாடி நிக்கிறாருன்னு பார்த்துட்டு அவர் பயங்கரமா ஷாக் ஆயிருப்பாங்க. அண்ட் அதே ஷாக்கோட ஆர்த்திக்கு ஹாப்பி பர்த்டேவும் விஷ் பண்ணியிருப்பாரு. அதை கேப்சர் பண்ணி தன்னுடைய சமூக வலைதளங்கள்லயே அவர் போட்டிருந்தாரு. அதை பார்க்கக்கூடிய ஒரு ரேண்டம் பர்சனுக்கு கூட ஒரு ஆட்டோமேட்டிக்கா அந்த டிஃபால்ட்டான ஒரு ஸ்மைல் வந்துடும். அண்ட் அந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். கரண்டா பாத்தீங்கன்னா அந்த வீடியோக்கு உண்டான வியூஸ் அப்படிங்கிறது எண்பத்தொன்பது லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. கரெக்டா சொல்ல போனா இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல அந்த வீடியோ ஒரு கோடி வியூஸை தொற்றும். அப்போ அந்த வீடியோவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வியூஸ் அப்படிங்கிறது மக்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ரசிக்கிறாங்க. ஒரு கணவன் தன்னுடைய மனைவிய இல்ல ஒரு மனைவி தன்னுடைய கணவனை எவ்வளோ காலம் போனாலும் அதே காதலோட ட்ரீட் பண்றதுங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம். அப்போ சினிமா துறையில இவ்வளோ ஜோடிகள் இருக்கும்போது சிவகார்த்திகேயன் ஆர்த்தி ஜோடிங்கிறது ஏதோ ஒரு விதத்துல எல்லா டைமுமே நம்ம கண்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஜோடியா தெரிஞ்சுட்டே தான் இருக்காங்க. ஈவன் சிவகார்த்திகேயனை பத்தி சில கான்ட்ரவர்சிஸ் சோசியல் மீடியால வரும்போதும் சில நபர்கள் அவர் பத்தின சில விஷயங்களை தெரிவிக்கும் போதும் அதுக்கு ப்ரூஃப் இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லும் போது கூட சிவகார்த்திகேயனுடைய மனைவி ஆர்த்தி சிவகார்த்திகேயன் மேல எந்த ஒரு வெறுப்பும் காட்டாம என் கணவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகளோட தான் இருந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் தன்னுடைய கரியர்ல மட்டும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு பர்சன் அப்படிங்கிறது தெரியுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க திருமணமானவரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவிக்கு எந்த மாதிரியான பர்த்டே சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.